ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம முருகனுக்கு வைகாசி விசாகத்துக்கு ஒரு பிரசாதம் பண்ண போகிறோம். திருப்பாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரசாதம். அதுக்கு நான் ஏலக்காய் பொடி இல்லை, அதனால் ஏலக்காவை லேசாக வெறும் வாளியில் வறுத்துட்ருக்கேன். அதை எடுத்து வச்சுட்டு அடுத்து கடலை மாவு, முந்திரி பருப்பு இதெல்லாம் வச்சு தான் பண்ண போகிறோம். என்னென்ன வேணுன்றதை சொல்கிறேன் பாருங்கள். கடலை மாவு ஒரு டம்ளர். எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ அதே அளவே மற்றதெல்லாம் வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் கடலை மாவு, 1.5 டம்ளர் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். 3/4 டம்ளர் முந்திரி பருப்பை லேசாக பல்ஸ் மோடில் போட்டு பொடிச்சு வச்சுக்கணும். தேவையான அளவு நெய். அப்புறம் இந்த கடலை மாவை நல்லா வறுத்துட்டு காய்ச்சின பாலில் நல்லா கரைச்சிட்டு அப்புறம் வேக விடணும். அந்த கரைக்கிறதுக்கு பால் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட 2 டம்ளர் தேவைப்படும். தேவையான அளவு விட்டுக்கலாம். வாங்க ஒன்று ஒன்றா இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல கடலை மாவை வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டதும் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பாலை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும் கடலை மாவு. இருந்தாலும் நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். நல்லா கலந்து விட்டாலும் சிறு சிறு கட்டிகளாட்டம் இருக்குது. அது வெந்தால் சரியாக போய்டும். திரும்ப வெந்ததுக்கப்புறமும் மசிப்போம். அப்போ இதெல்லாம் நல்லா கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம்.
நல்லா வேகிற வரையிலும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் சர்க்கரை சேர்க்கலாம். நல்லா வேகும் போது திக்காகுது இன்னும் கொஞ்சம். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்கானதுக்கப்புறம் நம்ம சர்க்கரையை ஆட் பண்ணிடலாம். ஓகே, இந்த பாருங்கள் திக்காகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரையை போட்டுடலாம். எவ்வளோ கடலை மாவு போட்டிருக்கேனோ அதில் 1.5 அளவு சர்க்கரை. சர்க்கரையை போட்டதும் அது மெல்ட் ஆகிறதுனால கொஞ்சம் தண்ணி ஆகிடும். இந்த பாருங்கள், நீர்க்காயிடும். அதுக்கப்புறம் திரும்பவும் நல்லா திக்காகும். அது வரை நம்ம கலரணும். இப்போ தான் நல்லா கொதிக்குது. கொதித்து திக்காகும். இது பாருங்கள், தலை தலை தலைன்னு கொதிக்குது. இப்போ கொஞ்சம் நெய் சேர்க்குறேன். நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். அப்படி ஒரு ஒட்டாமல் அப்படி வருது, அப்படி அப்படி ஒட்டாமல் வருது. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருக்கிற முந்திரி பருப்பு பொடியை சேர்த்துடலாம். நான் பேசிட்டே ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டேன் நான். ஸோ அது ரெண்டையும் சேர்த்து நல்லா கிளறுவோம். அவ்வப்போது நெய்யை விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நெய் விட்றேன்.
நல்ல மைசூர் பாகு மாதிரி இருக்குது. பாக்கி நெய் எல்லாமும் அதோடையே சேர்த்துட்டு அப்படியே ஒரு கலரி கலரி இறக்கிடலாம். நம்மளோட முருகனுக்கு உகந்த திருப்பாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், ஆறினா இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். நான் ஃபஸ்ட் டைம் தான் பண்ணுறேன், நல்லாவே வந்திருக்கு. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்து முருகனுக்கு பிரசாதம் நைவேத்தியம் பண்ணுங்கள். முருகன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.